ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓம் கணேசாய நமோ, ஷிடி சாய்பா ஒன்று, பர்த்தி சாய்பா ஒன்று, கஞ்சி காமாட்சன், காசி விசாலாட்சன், மதுரை மீனாட்சன், குலதேவத்தா நமோ முருகா நமோ. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். வணக்கம்.
என்ன பேச போறீங்க இன்னைக்கு?
நீங்க சொல்லுங்க, என்ன பேசணும்னு சொல்லுங்க.
ராகு கோச்சாரத்தை பத்தி பேசுங்க. கோச்சார ராகு
டிரான்சிட் ராகு பேசட்டுமா?
பத்தி பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். JK Vedanta Astro நேயர்களுக்கும் மற்றும் இதை பார்க்கும் அனைத்து நேயர்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கும், பொதுமக்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இப்ப இந்த டிரான்சிட் ராகு, அதாவது கோச்சார ராகு அப்படின்னு ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் ஜாதகம் பார்க்கும்போது சந்திரனுடைய நகர்வை வச்சு சந்திர nadi அப்படின்னு ஒரு மெத்தடு ஒன்று உண்டு. சிலர் சனி பெயர்ச்சியை வச்சு சொல்லக்கூடிய ஒரு முறையும் உண்டு. குருவுடைய மூமெண்ட்டை வச்சு குரு பெயர்ச்சி, குரு இங்க இருந்தா இந்தந்த அமைப்பு இருக்குன்னு சொல்றதும் உண்டு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராகு கோச்சாரத்துல ராகுவுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றதும் உண்டு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவத்துல ஒவ்வொரு விஷயங்களை சொல்லிக்கிட்டே வருவாங்க. நீங்க ஜாதகம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு அனுபவத்தை சொல்லிட்டே வருவாங்க. நம்ம அனுபவத்துல இந்த ராகு திரிகோணத்துல, அதாவது இன்னைக்கு ராகு எங்க இருக்காரு, அதுக்கு 1, 5, 7, 9 வீடுகள்ல இருக்கிற கிரகங்கள், அந்த வீட்டை பார்த்த கிரகங்கள், லக்கணப்படி அதனுடைய ஆதிபத்தியங்களை இணைச்சு பலன் சொல்லும். அதுதான் இங்க வந்து ஒரு பெரிய ஹைலைட். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மீனத்துல இன்னைக்கு ராகு நிற்கிறாரு. அந்த மீனத்துல இருக்கிற ராகு என்ன செய்யறாருன்னா, மீனத்துல இருக்கிற கிரகம் மீன வீட்டை பார்த்த கிரகம், விருட்சத்துல இருக்க கிரகம் விருட்ச வீட்டை பார்த்த கிரகம், கன்னியில இருக்க கிரகம் கன்னி வீட்டை பார்த்த கிரகம், கடகத்துல உள்ள கிரகம் கடக வீட்டை பார்த்த கிரகம். இதை மிங்கிள் பண்ணி சொல்லணும். சில நேரங்கள்ல இந்த வீடு 3 வீட்லயும் கிரகம் இருக்கும், சில நேரம் ஒரு வீட்டுல இருக்கும். அதை மிங்கிள் பண்ணி சொல்லும் போது அதுதான் அவங்களுடைய கேள்வியா இருக்குன்னா சரியா இருக்கும். இத நிறைய மாணவர்களும் ஃபாலோ பண்றாங்க, நிறைய ஜோதிடர்களும் ஃபாலோ பண்றாங்க. அப்ப உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆள் கன்னியாலக்கணக்காரர் வாராரு, ஒரு கன்னியாலக்கணம் சம்பந்தப்பட்டவர் வாராரு, ஒரு 45 வயது அவருக்கு. அப்ப அவருக்கு செவ்வாய் கடகத்துல இருக்கு, 3க்கு 8 கூடையவர் 11ல இருக்கார். இப்ப அவருக்கு ஒரு ரெக்கார்டு சம்பந்தமான விஷயமா, ஒரு டிரான்ஸ்பர் சம்பந்தப்பட்டதா அப்படின்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவார். உங்க த்ரோட்ல எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு கேட்டா ஆமாம். செவ்வாங்கிற காரகத்துவத்துல பற்கள் சம்பந்தப்பட்டது, லேண்ட் சம்பந்தப்பட்டதுன்னு கேட்டாலும் ஆமாம். இந்த காரகமும் வேலை செய்யும், அந்த ஆதிபத்தியமும் வேலை செய்யும்.
இந்த கேள்வி அடுத்து வீடுகளில் இருக்க கிரகத்தை இணைக்கணும். சரி, அப்ப இன்னொரு வீட்டுல சனி பகவான் இருக்கார். அப்ப 45 வயசு இருக்கு. அப்ப என்ன ஆகுது? சனி பகவான் கன்னியா லக்னத்துக்கு 5 6 கூடியவர். அப்ப நீங்க பார்க்கக்கூடிய ஜாப்ல ப்ரொமோஷன், அந்த வேலையை மாத்தணுமா, ஜாப் சேஞ்ச் சம்பந்தப்பட்ட எண்ணம் இருக்கா, உங்களுடைய குழந்தை இடம் மாறி வெளியில போறதுக்கு முயற்சி இருக்கா, குழந்தைகளுக்கு இப்ப ஹெல்த் விஷயமான கேள்வியா அப்படின்னா இதை தாண்டி அவங்களுக்கு இருக்காது. கரெக்ட், இதுதான் சார். இல்ல சார் அப்படி இல்லைன்னா உங்க கொஸ்டினை கேளுங்கன்னா இதுதான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம படிச்ச விதிகளை வச்சு தசாபுத்திகளையும் எடுத்து, அப்புறம் இந்த தசாபுத்திகளுக்கு இதை ரெண்டையும் மிங்கிள் பண்ணி சொல்லணும். தசாபுத்தி, வாங்கின நட்சத்திரம், பார்த்த கிரகம், கோச்சாரத்துல உள்ளது எல்லாம் லிங்க் பண்ணும் போதுதான் ஒரு பலன் கொஞ்சம் அபரிதமா கிடைக்கும். இதுதான் இந்த கோச்சாரத்தில் உள்ள ராகுன்னு சொல்றோம். சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம காரகத்துவமா நம்ம சொல்லலாம். சின்ன சின்ன கிரகங்களை கூட காரகத்துவமா நம்ம சொல்லலாம். சரியா? சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம காரகத்துவமா சொல்லலாம். அதுவும் கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும், தவறு வராது, எந்த ஒரு தவறும் அதுல வராது.
நீங்க நிறைய ஜாதகம் நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ 250 ஜாதகம் இது வரைக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். இந்த கோச்சார ராகு வச்சு எவ்வளோ அசத்துறீங்கன்னா, எல்லாரும் நீங்க தான் அவங்களுக்கு சொல்லிடுறீங்க, நீ எதுவுமே கேட்காத, நான் தான் எல்லாமே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கட கட கடன்னு சொல்லிடுறீங்க. அப்புறம் எனக்கு எனி கொஸ்டின்ஸ் அப்படின்னு கேட்டால் அவங்க எல்லாம் நீங்களா சொல்லிட்டீங்களே அப்படின்றாங்க. இது எப்படி இது அசத்துறீங்க? இது மாதிரி அனுபவங்களை சில அனுபவங்களை.
இல்ல, இதுக்கு என்னன்னா கிரக காரகத்துவம், பாவகங்கள், அதாவது ஒரு ஜாதகத்துல பாவகங்கள் ரொம்ப முக்கியம், காரகத்துவங்கள் முக்கியம்.
ஓ, ஓகே.
சூரியன் அப்படின்னா என்ன, சந்திரன் அப்படின்னா என்னன்னு சொல்லுது, நாலாம் பாவம் என்ன சொல்லுது, அஞ்சாம் பாவம் என்ன சொல்லுது,
ம் ம்
சரராசி என்ன சொல்லுது, ஸ்திரராசி என்ன சொல்லுது, உபயராசி,
ம்.
நிலம், காற்று, நீர், நெருப்பு அது என்ன சொல்லுது, இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும்.
சரி சரி.
இதனுடைய எல்லா லிங்க்கும் தான் ஒரு விஷயத்தை சொல்லும்.
ம் ம் ம்
இது எல்லாம் லிங்க் பண்ணி நம்ம இந்த இதை லிங்க் பண்ணி எல்லாம் அப்பதான் பலன் வந்து நல்லா இருக்கும். ஒரு பாவகத்தோட இன்னொரு பாவகத்தை இணைக்கும் பொழுது என்ன, ஒரு கிரகம் தன் வீட்டுக்கு எங்க போயிருக்கு, இப்படி பாக்குறது.
ம்
இது வந்து நம்ம பலன் சொல்ல பலன் சொல்ல நமக்கு வந்துடும். அனுபவம் தான்.
ம்
அனுபவம் வந்து நம்மளை அடியே மேலே ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்
ஒரு ஜாதகம் போட்டா என்னாச்சு, ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னம் என்ன, ரெண்டாம் இடம் மூணாம் இடம் வரிசையா போக கிரகங்களை போட்டு வரும்போது என்னென்ன கிரகம் என்னென்ன ஆதிபத்தியம் வரணும்.
ம் ம்.
லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரா, எந்த கிரகம் பலமா இருக்கு,
ம் ம்
பாக்கியத்தை தரக்கூடியவர் எங்க இருந்தாலும் எங்க பார்த்தாலும் பாக்கியத்தை கொடுத்துருவார்.
ம் ம் ம்.
பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி எங்க இருந்து எங்க பார்த்தாலும் சரி அந்த வீடுகளை பூர்வ புண்ணிய பலனை கொடுத்துருவார்.
சரி சரி.
ரோகாதிபதி எங்க இருந்து எங்க பார்த்தாலும் அங்க வந்து கடன், நோய், எதிரிங்கிறது பிரச்சனையை கொடுப்பார்.
சரி.
நல்லா பார்த்துக்கணும். அட்டமாதிபதிங்கிறவர் அந்த வழக்கு, வம்பு, தும்பு, திடீர் அதிர்ஷ்டம், பெரும் செல்வம், இது எல்லாத்தையும் அந்த பார்த்த வீட்டுல கொடுப்பார்.
சரி சரி.
முயற்சி ஸ்தானாதிபதி எங்க பார்க்காரோ அந்த வீடு சம்பந்தமான முயற்சி இருக்கும், இடமாற்றம் இருக்கும்.
ம் ம்.
இந்த காரகத்துவத்தை அதில் லிங்க் பண்ண போறீங்க, அவ்வளவுதான்.
சரி சரி சரி.
அப்ப காரகத்துவம், அப்ப கிரக காரகத்துவம் என்ன? சனி பகவான் ஸ்லோ, தாமதம். அப்ப சனி பகவான் பார்த்த வீடுகள் தாமதமாக இருக்கும்.
ம் ம்.
சரியாங்க நான் சொல்றது? ஏமாற்றத்தை சொல்லக்கூடிய கிரகம் ராகு, கவனமா இருக்கணும். ஆசைப்பட்டு ஏமாறுறது ராகு.
ம் ம் ம்.
ஞானத்தை கொடுக்கக்கூடியவன் கேது. அப்ப எங்க கேது, எங்க இதுல ஞானம் வரும்.
ம் ம் ம்.
செவ்வாய் வீட்டுல கேது, செவ்வாய் சம்பந்தப்பட்ட சகோதரன், பூமி, மனை, பதவி, இதுல இவனுக்கு ஒரு ஞானம் வரும்.
ம் ம்.
அது சார்ந்த ஞானம் அதிகமா இருக்கும்.
ம்
இப்படி நீங்க தொடுத்துக்கிட்டே போகும்போது பலன் வந்து ரொம்ப தெளிவா வரும்.
ம்.
இந்த ஜோதிடம் போடும்போது அந்த கிரகத்தை போடும்போதே ஆட்சி யாரு, உச்சம் மாதிரி யார் யார் வீட்டுல இருக்கா, யார் வேற வீட்டுல போயிருக்கான்னு பார்க்கணும்.
ம் ம்.
நமக்கு நம்ம குரு என்ன சொல்லி கொடுத்துருக்கார், நம்ம வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத அங்க அப்ளை பண்ணணும்.
சரி சரி.
அப்படியே வந்துட்டோம்னா நமக்கு வந்து அப்புறம் நம்ம பயிற்சி, வாத்தியார் சொல்லி ஆசிரியர் சொல்லி கொடுத்தது, அப்புறம் நம்ம முயற்சி, ரெண்டும் சேரும் பொழுது ஒரு வெற்றி கிடைச்சும்.
இப்போ சமீபத்தில் ஒரு ஜாதகம் பார்த்தோம். அந்த அம்மாவுக்கு நீங்க ஒண்ணுமே அந்த அம்மா கேட்கவே இல்லை. நீங்களே அந்த அம்மா யூஎஸ்லேருந்து பார்த்தாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து சொல்லிட்டீங்க, உங்க பையன் வந்து பேசுறது ப்ராப்ளம் இருக்கா, அது இவ்வளோ வயசு வரைக்கும் பேச மாட்டான், 10 வயசுக்கு மேலே பேசுவான் அப்படின்னு சொல்லி அசத்துட்டீங்க. அந்த அம்மா ஆமா. அப்புறம் சொன்னீங்க 5 வயசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சிருக்கானான்னு வேற கேட்டீங்க. அதெல்லாம் எப்படி சொன்னீங்க?
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா சார், பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் ஒரு ஜாதகத்தை, அந்த ஜாதகத்துல லக்கணம் தனுசு, தனுசு லக்கணத்துக்கு சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துல, பாகிஸ்தானாதிபதி 12ல அவர் உட்கார்ந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ஊமை ராசி.
12ல போயிட்டார். கரெக்ட். உமராசி. ஓ.
ஆமா, அந்த வீட்டுக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல
ம் ம்
சுகஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. லக்னாதிபதி 9ஆம் இடத்துல, யாரோட? பாக்கியாதிபதி சூரியனோட. அதை வந்து பாகிஸ்தானாதிபதி பார்க்காரு.
ம் ம்.
அப்ப இங்க இதுல தடை இருக்காது, 9 வயசுக்கு மேல சரியா போகும்.
ம் ம்.
அவன் 5 வயசுக்கு மேல பேச ஆரம்பிச்சிருக்கான்.
ம் ம்.
இப்ப கொஞ்சம் சுலவா இருக்கான்னா ஆமா ஆமாங்க. அதாவது இந்த அமைப்பு இருக்கு, இப்படி இருக்கான்னு நம்ம கேட்கணும்.
Very good, very good. Okay.
அந்த ரூல்ஸ், அதாவது ஜோதிடத்துல விதிகள், அந்த விதிகளை அப்ளை பண்ணி கேட்கணும்.
ம்
அந்த மாதிரி லக்னாதிபதி 9ஆம் இடத்துல போய் 9 கூடியவரோட சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு.
ம்.
அப்ப வாக்குஸ்தானாதிபதியோடைய 10ஆம் பார்வையில லக்னாதிபதி இருக்காரு, நிச்சயம் பேசுவார்.
ஓஹோ!
பாகிஸ்தானத்துல இருக்காரு லக்னாதிபதி, பாகிஸ்தானத்துல பாக்கியாதிபதியோட சேர்ந்து இருக்காரு. அவருக்கு எல்லா விதமான பாக்கியம் உண்டு.
Correct, correct, correct. சூரியனோட சேர்ந்து.
அப்படின்னு அந்த காரணத்துவத்தை எனக்கு பாக்கியாதிபதி என்னைக்கு பாக்கியத்தை தரக்கூடியவர்.
கரெக்ட். சரி, சரி. ம்.
உங்களுக்கு வந்து லக்கணத்தையோ லக்கணாதிபதியோ தொடர்பு கொண்டால் எல்லா விதமான பாக்கியமும் உண்டு.
ம். ஒரு ஜாதகத்தை சமீப காலத்துல பார்த்தது எவ்வளவு அழகா ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்க. தினம் ஜாதகத்தை பாக்குறீங்க, இருந்தாலும் அந்த ஞாபகம் வச்சுட்டு கரெக்டா தனுசுல.
நீங்க கேட்ட உடனே அதுதான் சொல்றேன், நீங்க கேட்குறீங்க, கேட்ட உடனே தனுசு லக்னம் இங்க சனி இருக்கு, சந்திரன் ராகு அங்க இருக்கு.
Correct
சந்திரன் ராகு வந்து அவங்களுக்கு வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மீனத்துல.
correct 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 correct
அவ்வளவுதாங்க சார். ஒரு சில விஷயங்களை, அதாவது இன்வால்மெண்ட், அதாவது எப்படின்னா ஜாதகத்துல நாம காட்டக்கூடிய ஆர்வம், நம்ம கிரகங்கள் மேல வச்சிருக்கக்கூடிய பற்று, நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் மேல வச்சிருக்கக்கூடிய ஒரு விசுவாசம், இது எல்லாமே நம்மளை காப்பாற்றும்.
correct correct கரெக்ட். அவர் ரெண்டாவது வந்து வாக்குஸ்தானாதிபதி 12க்கு தான் போயிட்டு இருந்தாரு. உம ராசியில தான் இருந்தார். Correct correct correct
அதனால அப்ப அந்த பெற்றோருக்கு வந்து இந்த சொல்லும் போது பெற்றோருக்கு ஒரு ஆனந்தம், சரி அந்த குழந்தை பேசிடும், அந்த பேச்சு ஏற்கனவே இப்ப வந்துருச்சு, அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடும் அப்படின்னு நம்ம அதை சொல்றதுக்கு
கரெக்ட். நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்தீங்க.
அது 9 இருந்தாலும் அது வரும் அப்படின்னு. ரெண்டாவது வந்து ஜோதிடராகிய நம்மளும் நல்ல வார்த்தைகளை வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு அதிசயம் நடக்கும் சார்.
Correct
எல்லா ஜாதகத்திலையும் ஒரு அதிசயம் நடக்கும். இவன் வரையே மாட்டான், வாழ்க்கையில முன்னேற மாட்டான்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு எத்தனையோ ஒரு உயரம் வந்திருக்காங்க.
correct correct correct
நல்லா பேசுறவனுக்கு திடீர்னு பேச்சு நின்றும், பேச்சே வராதவன் பேசிடும்.
correct correct.
எல்லாம் நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. நாம நல்ல வார்த்தைகளே சொல்லணும்.
சரி சரி.
நல்ல வார்த்தைகளை நல்ல பிரயோகம் பண்ணி நல்ல உபதேசங்கள் நல்ல வார்த்தைகளை சொன்னோம்னா நிச்சயமா அது ஒரு மாற்றம் நடக்கும். எல்லாருக்குமே அந்த யோகம்னு ஒண்ணு இருக்கு சார், அது எப்படியாவது கை கொடுக்கும்.
இப்போ சமீப காலமா டாக்டர் பிள்ளை வேற உங்களை கோல்டன் பாண்டின்னு ஒரு வீடியோ போட்டார், அப்புறம் ரெண்டாவது வீடியோ போட்டார், இப்போ மூணாவது வீடியோ வேற போட்டுட்டு இருக்காரு.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா சார், அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா சார், அதாவது எப்படின்னு இல்லை, இப்ப நம்ம ஒரு விஷயங்களை சொல்லும் போது அவங்களுடைய ஒத்துழைப்பும் நமக்கு இருக்கும்.
என்ன அப்படி அசத்துனீங்க அவர்கிட்ட?
ஆமா ரொம்ப கரெக்டு அப்படிங்கிற போது நமக்கு அடுத்தடுத்து அந்த விதிகளை எடுத்து சொல்லும் போது வந்துகிட்டே இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட்.
பார்க்க பார்க்க அனுபவம் தான் சார். எல்லா பாருங்க, இப்ப நம்ம தான் நல்லதுன்னு இல்லை, நம்மளை விட சிறந்த ஜோதிடர்கள்லாம் நிறைய இருக்காங்க.
இருப்பாங்க இருப்பாங்க.
நாம பலன் சொல்ல சொல்ல சொல்லத்தான் நம்ம வரும். ஒரு டாப் அஸ்ட்ராலஜரை சந்திக்கும் போது அவர் எனக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க சொல்லி சொல்லி பழகுங்க, நீங்க பயிற்சி எடுக்கத்தான் உங்களுக்கு பாடம் வரும், நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறது ஓகே, ஆனா பயிற்சியும் எடுக்கணும் அப்படின்னு எனக்கு அவர் ஒரு அறிவுரை சொன்னார்.
சரி சரி. பயிற்சி எடுக்கணும். Correct. Very good. Okay.
சார் நீங்க எப்படி இவ்வளவு தூரம் சொல்றீங்கன்னு ஒரு அஸ்ட்ராலஜர் கேட்கிறேன். அவர் சொல்றாரு, பயிற்சி எடுங்க, நீ சொல்லிக்கிட்டே வாங்க அப்பதான் வரும். நான் சொல்லுவேன் அது உங்களுக்கு வந்து அப்சர்வ் ஆகாது, நீ சொல்லிக்கிட்டே இருக்க உங்களுக்குள்ள ஒரு வழி கிடைக்கும்.
Correct, correct, correct.
அப்ப நம்ம பார்க்க பார்க்கத்தான் நம்ம எவ்வளவு ஜாதகம் நம்ம பார்த்து எவ்வளவு அனுபவப்பட்டிருக்கோம். ஆரம்பத்துல எல்லாம் நம்ம இப்படி சொன்னோமா இல்ல, அப்படியே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நமக்கு வந்து அந்த தரம் வந்துகிட்டே இருக்கும்.
இல்ல. ஒரு ஜாதகம் பார்க்கணும், என்னென்ன பார்க்கணும் ஐயா?
ஒரு ஜாதகம் வந்துச்சுனாங்கய்யா, ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னாங்கய்யா, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி முதல் நல்ல நிலையில இருக்கார்.
சரி.
அவர் மறைவு பெற்றாலும் நல்ல கிரகத்துடைய தொடர்புல இருக்கார்.
மறைவு பெற்றால் நல்ல கிரகத்தோட தொடர்பு இருக்கணும்.
தொடர்புல இருக்காரா? லக்னாதிபதி பார்த்த வீடு நல்ல இடமா?
ம், ம்.
அவர் பார்த்த இடத்தில் நல்லவர் இருக்கிறார்.
சரி.
லக்னாதிபதி பார்த்த வீட்டை வேறொரு நல்லவர் பார்க்காரா?
ம், ம், ம்.
இப்படி எல்லாம் பார்க்கணும்.
சரி, சரி.
ஒரு ஜாதகத்துல வெற்றியை சொல்லக்கூடியவன், லாபத்தை சொல்லக்கூடியவன் 11 கூடியவன்.
கரெக்ட்.
அவர் லாபம் வெற்றின்னு சொல்லிக்கிட்டே வருவார். அவர் எங்க இருந்து எங்க பார்க்காரு, அதுல மூலம் உங்களுக்கு லாபம் உண்டு, வெற்றி உண்டு.
ம். சரி, சரி. ஓகே.
லாபாதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் நிச்சயமாக லாபம் உண்டு, வருமானம் உண்டு, பேச்சுல லாபம் வெற்றி உண்டு.
Okay, okay.
லாபாதிபதி தனஸ்தானத்தில் அவர் லாபத்தை தரக்கூடியவர். பாதிப்பு இருக்கு, பிரச்சனை இருக்குங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் உண்டு, அது வேற. ஆனால் லாபத்தை கொடுப்பதில் தவற மாட்டார்.
ஆமா,
காரகத்துவம் படிச்சுக்க.
ஆமா. கடக லக்னத்துக்கு லாபாதிபதியே பாதகாதிபதியா வராரு.
அவர் கடகலக்கணத்துக்கு அவர் ரெண்டுல உட்கார்ந்துருப்பாரு. குடும்பஸ்தானம் பிரச்சனை, வருமானத்துல கொஞ்ச நாள் எனக்கு சேமிப்பு இல்லை, ஓகே. ஆனா ஒரு காலகட்டத்துல பொருளாதாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
Okay, okay.
இப்ப 9 கிரகங்கள், 7 கிரகம், 2 உபகிரகம், 9 கிரகங்கள். ஆனா பாருங்க, சுபர் 2 பேர், பாவி தான் அதிகமா இருப்பாங்க.
Correct, correct.
பாவிகள் அதிகமா இருக்கும். ஆனா பாவிகளும் நல்லது செய்யறதுக்கு தகுதி பெற்றவங்க தான். பாவக்கோள்களும் சிலருக்கு யோக கோலம் தரும். எந்த ஜாதகமா இருந்தாலும் ஒரு கட்டத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகள் கூடிட்டாங்க அப்படின்னா அந்த ஜாதகம் யோக ஜாதகம்.
ஓ! அப்படிங்களா? ஆ.
ஆமா, இப்ப 2 பாவி சேர்ந்திருக்கு சார், 3 பாவி சேர்ந்திருக்கு, அல்லது 3 பாவி லக்கணத்தை பார்க்குது, 3 பாவிகள் பார்த்துச்சுன்னா இவருக்கு வாழ்க்கையில பல சோதனைகள் இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும்.
ம். ஆ.
அதை கடந்து ஜெயிச்சுவார்.
ஓ!
ஏன்னா ஒரு பாவி பார்த்தா மைனஸ், இன்னொரு பாவி பார்த்தாலும் minus, Minus into minus
ஆ. ஆ. plus.
அவ்வளவுதான்.
ஓ! நானும் பாவிகள் பார்த்தா அவனுக்கு கெட்டுடும் ஜாதகம் அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஓகே.
ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவான், ரொம்ப சிரமப்படுவான், சோதனைகளை சந்திப்பான். அது ஒரு பக்கம் இருக்கும். ரொம்ப அவனுடைய கிறிஸ்டியை கேட்டா ரொம்ப இதா இருக்கும்.
ம். ஆ.
ஆனா ஒரு காலகட்டத்துல வெற்றி கொடுக்கும்.
ஓஹோஹோ!
சோதனை தந்த கிரகம் சாதனை செய்ய வைக்கும்.
Okay, okay. ம், ம்.
அப்படி நீங்க பார்க்கணும். அதான் சொல்லிட்ட பாவி அதிகமா இருப்பாங்க. ஆனா சுபருங்கிறது அதே மாதிரி பாவிகளுக்கு சுப ஆதிபத்தியம் கிடைச்சா ரொம்ப பிரமாதம்.
ஓ! 5வது இடம், 9வது இடம் அது மாரி.
5ஆம் அதிபதி 5 கூடையவன் பாவியாக, 9 கூடையவன் பாவியாக, 11 கூடையவன் பாவியாக வந்துச்சுன்னா அது ரொம்ப பிரமாதம்.
ஓஹோ!
இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு.
ஓகே.
ஒரு எந்த ஒரு விசைக்கும் சமமான எதிர் விசை உண்டு. ஒரு கிரகம் நம்மளை ஒரு விதத்துல பாதிச்சா அந்த கிரகம் வேற ரூபத்துல உங்களுக்கு நன்மை செய்யாம விடாது.
ஓ! ஓஹோஹோ!
இன்னைக்கு சிறப்பு வாய்ந்த புகழ் வாய்ந்த நபர்களை கூப்பிடுங்க. ஒரு காலத்துல நான் கஷ்டப்பட்டு வந்தேன், நான் வறுமையை சந்திச்சு வந்தேன், நான் வாழ்க்கையில வீழ்ச்சி அடைஞ்சுதான் வெற்றி அடைஞ்சேன், நான் ஒரு நேரம் எனக்கு அவப்பெயர் வந்துதான் நான் மேல வந்தேன் அப்படின்னு சொன்னா அது எல்லாருக்குமே ஆமாம்பா.
Okay, okay.
நல்லா பாருங்க, ஒரு காலத்துல எதிர்கட்சி, ஒரு காலத்துல ஆளுங்கட்சி, ஒரு காலத்துல ஆளுங்கட்சி, ஒரு காலத்துல எதிர்கட்சி, மாறி மாறி இது ரெண்டுமே இருக்கும்.
Correct, correct, correct.
ஆமா, இப்ப வாழ்க்கையில ஜெயிச்சவங்க ஜாதகத்திலயும் இந்த 9 பிளானட்டு, தோத்து போனவங்க ஜாதகத்திலயும் 9 பிளானட்டு.
Correct, correct.
அதை எப்படி எடுக்கணும், அது எந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறதான் இங்க
சில சமயம் சொல்றீங்க, இது ஒரு தடவ தான் பாதிக்கும். ஒரு பாதிப்ப குடுத்துடுத்துன்னா, அதுக்கப்புறம் குடுக்காது அப்படின்றீங்களே!
கொடுக்காது. ஒரு பாதிப்புங்கிறது என்னைக்குமே வந்து சார், இப்ப உங்க ஜாதகத்துல 2ஆம் இடத்துல சனி,
ஆமா.
சூரியன், புதன், 3 கிரகம் இருக்கா?
ஆமா. கரெக்ட்டு.
அப்ப இப்ப ரூல் என்ன சொல்லுது அப்படின்னா, பாவியோட சேர்ந்த புதன் பாவிங்குது. புதன் வந்து ரெண்டு விதமானது, சுபரோட சேர்ந்தா சுபராகவும், பாவியோட சேர்ந்த பாவியாகும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் நமக்கு குருமார்கள் ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்த விஷயம்.
கரெக்ட்டு. கரெக்ட்டு.
அப்ப அங்க 2 பாவி 2ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னா, நீங்க பிறந்து வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடம், உறவுகளை பிரிந்திருக்கணும்.
ம்.
இதுதான் கணக்கு.
Okay, okay.
சரியாங்கய்யா?
அதான் ரெமெடி.
அதான் எப்படி அந்நிய பாஷை பேசுவாரு.
அதான் பரிகாரம். ஓ! Very good. Okay.
அப்ப நீங்க அந்த இடத்துல வந்து நம்ம அதை அப்படி எப்படி ஒண்ணுன்னா எடுத்துக்கணுங்கிறது. இப்ப உங்களுக்கு என்ன, நமக்கு ஒரு சுத்தி மத்தி உறவுக்காரங்களோட இருக்க முடியல, ரிலேஷனோட இருக்க முடியல.
ம்.
இப்ப நான் எங்க கிராமத்துல இருக்கும் பொழுது எல்லாமே சொந்தக்காரங்க. இப்படி ஊருக்குள்ள போனோம்னா பேசுவான், அங்கிட்டு போனா பேசுவான். இதே இது நான் வெளியூர்ல இருக்கிற போது எனக்கு யாரு தெரியும்?
யாரும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது. அதுதான் அதனுடைய கணக்கு.
ஓஹோஹோ! சோ, பாவிகள் இருந்தா இப்படி ஒரு பரிகாரத்த பண்ணிட்டோம்னா, நம்மளுக்கு அத பாதிப்பு குடுக்காது.
கேட்டாங்கய்யா? இப்ப புதன் அப்படின்னா அதனுடைய காரகத்துவம் புதன்னா இரட்டத்தன்மை உடையதுன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
அப்ப 3 கூடையவனே புதனா வந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க.
3 கூடயே புதனா வந்துட்டார்.
அப்ப முயற்சி 2 தடவை செய்யுங்க.
ம், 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 ம்.
இரட்டை குரல் வளம் உண்டு.
ம், ம், ம்.
அந்த ஒரு விஷயத்தை 2 தடவை மூவ் பண்ணுங்க.
ஒரு விஷயத்தை 2 தடவை பண்ணுறோம்.
இப்ப 3 கூடவன் சனி பகவானா வந்துட்டாருன்னா சனின்னா தாமதம், கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், ஆனா ஸ்டெடியா இருக்கும்.
ரெடியா இருக்கும். ம்.
அப்ப அவன் ஸ்லோவா செய்வான் அப்படின்னா அதை நம்ம என்ன செய்யறது? நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம்னா இன்னைக்கே சொல்லி வைக்கணும்.
ம்.
8 மணிக்கு போகணும்னா 6 மணிக்கு சொல்லணும். 6 மணிக்கு நீங்க வந்துருங்கன்னு சொன்னா தான் அவர் 8 மணிக்கு வருவார்.
8 மணிக்கு வருவார். ஓகே. ஸ்லோவா. ஓகே.
நம்ம அதை கணக்கு பண்ணி
ஓகே. அதை புரிஞ்சுன்னு நம்ம சொல்லணும்.
சொல்லணும்.
ம்.
இப்ப இதெல்லாம் வந்து நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதுல வந்து பிரச்சனை இல்லை. எதுல சனி பார்த்த வீடுகள்ல ஸ்லோவா நீங்க செயல்படணும், அவசரப்படக்கூடாது.
ஓ! சனி பார்த்த வீட்ல ஸ்லோவா செயல்படணும்.
அந்த விஷயத்துல கொஞ்சம் மெதுவா போங்க,
ம்.
அதுல கொஞ்சம் நிதானமா இருங்க. சனி நிதான கிரகம்.
Okay, okay, okay. சரி, சரி.
சனி நிதான கிரகம். விட்டு கொடுத்து போனா சனி பகவான் நல்ல கிரகம்.
சரி, சரி, சரி.
தர்ம சிந்தனை பண்றவனுக்கு சனி பகவான் நல்ல கிரகம்.
சரி, சரி.
இப்படியெல்லாம் நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பாவகங்களையும் கிரகங்களையும் இணைக்கணும்.
ம், ம், ம்.
பாவங்களையும் கிரகங்களையும் நீங்க இணைச்சிக்கிட்டே, நான் பொது வாழ்க்கையில ஈடுபடணும். அப்ப 7ஆம் இடம் நல்லா இருக்கா?
ம்.
7ஆம் இடம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கான்னு பார்க்கணும்.
அப்ப பொது வாழ்க்கையில ஈடுபடுற ஒருத்தருக்கு வந்து அனுசரிச்சு போற தன்மை இருக்கணும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது.
கரெக்ட். எல்லாரையும் ஒரு கட்டி அணைச்சு போகணும்.
அதுக்கப்புறம் உதவியும் செய்யணும். பொது வாழ்க்கையில ஈடுபடுறவன் கஞ்சாம்பட்டியா இருக்கான், சிக்கனமா இருந்தா ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது. உதவி செய்யணும்.
அப்போ கொஞ்சம் அங்க பொருளாதார செலவை எதிர்பார்க்க கூடாது. மற்றவங்களை சமமா நினைக்கணும், அவங்களையும் ஹெல்ப் பண்ணணும், யாரையும் விரோதமா நினைக்கக்கூடாது. அப்பதான் நீங்க பப்ளிக்ல ஜெயிக்க முடியும்.
Correct, correct, correct.
அப்ப அதுக்கு இங்க கட்டத்துல இடம் இருக்கா? சரியா?
கரெக்ட். அருமை.
இப்படி அந்த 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 நம்ம படிச்ச விஷயங்களை அப்ளை பண்றதுதான் சார், வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே.
ரெண்டாவது, நமக்கு டென்ஷனா இருக்கு, நமக்கு மைண்ட் வேற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்.
ஓ.
மைண்ட் ஃப்ரீ பண்ணிட்டு ஃப்ரீயா இருக்கிறது உங்க ஜாதகத்துல உட்காருங்க, பலன் சூப்பரா இருக்கும்.
Okay, okay.
சிறப்பா
சிறப்புப்பா. ஃபர்ஸ்ட் கிளாஸ் அருமையா சொல்லிட்டீங்க.
உங்களுக்கு மீண்டும் அடுத்த ஒரு வாய்ப்புல ஒரு வீடியோ நம்ம போடுவோம்.
போடலாம் ஐயா. வணக்கம் ஐயா.